நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு வகையான துன்பங்களையும் இன்பங்களையும் பார்த்துருப்போம். இந்த உலகத்திலேயே மக்கள் அனைத்தையும் சிரிக்க வச்ச ஒரு சிறந்த சிறந்த கலைஞன் என்று சொன்னால் சார்லி சாப்ளின் சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சிறந்த மனிதர். அவரை பற்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அவர் நமக்காக விட்டு சென்ற சில பழமொழிகளை நம்ம பார்ப்போம். அவர் வாழ்க்கையில் மக்களை சிரிக்க வச்சாலும் அவர் அதிகம் சந்தித்தது துன்பங்களை மட்டும்தான் சந்தித்தார். பிறரை சிரிக்க வச்சாலும் தன்னுடைய வாழ்க்கையை துன்பங்களாலேயே கடக்க சென்றார். அத்தகைய ஒரு உயர்ந்த சிறந்த மனிதர். அவர் நமக்காக விட்டு சென்ற பல பிரச்சனை இருந்தாலும் மற்றவங்களிடையே அன்பு மட்டுமே காட்டத் தொடங்கியவர் சார்லி சாப்ளின். அவர் நமக்காக விட்டு சென்ற பொன்மொழிகளில் பார்ப்போம். இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, உங்கள் பிரச்சனை கூட. சிரிக்க தவறு ஒவ்வொரு நாளும் பயனற்றது. சிரிப்புத்தான் வலிக்கு மருந்து, சிரிப்புத்தான் வலிக்கு நிவாரணம், சிரிப்புத்தான் உன் வலி தீர்க்க வைக்கும். கனவுகள் எல்லாம் நிறைவாகும், ஆனால் காயங்களுக்கு பிறகுதான். உன் மனம் வலிக்கும்போது சிரி, பிறர் மனம் வலிக்கும்போது சிரிக்காதே. இதயம் வலித்தால் சிரி, அது உடைந்தாலும் சிரி. என் வலி சிலருக்கு சிரிப்பை தரலாம், ஆனால் நிச்சயம் என் சிரிப்பு யாருக்கும் வலியை தராது. எனக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு, ஆனால் உதடெல்லாம் தெரியாது, அது சிரிப்பை கொண்டு இருக்கும். பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம், ஆனால் வறுமை நம்மிடமிருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் தர முடியாது. கண்ணாடி என் நண்பன், ஏனென்றால் நான் அழும்போது அது சிரிப்பதில்லை. ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்படுவதையே மறந்துவிடாதே. உன் வேதனை பலர் சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. போலிக்குத்தான் பரிசும் பாராட்டும், உண்மைக்கு ஆறுதல் மட்டுமே பரிசு. எப்போதும் மழையில் நடந்தபடியே நடக்க பிடிக்கிறது, கண்களில் கண்ணீர் யாரும் பார்க்க முடியாது என்பதால். நீ எப்போதும் வானவில்லை காண வேண்ட முடியாது உன் பார்வைக்கீழ் இருந்தால். நண்பர்களின் சிரிப்பை பார்க்கும்போது கண்ணீரை மறைக்கிறேன், நண்பர்கள் கண்ணீரை துடைக்கிறார்கள். வாழ்க்கை அர்த்தம் தேடிக்கொ கொண்டிருப்பதில்லை, அனுபவிப்பதற்குத்தான். நீ மகிழ்ச்சியாக இல்லாத போது உன் வாழ்க்கையை பார்த்து சிலர் சிரிக்கலாம், ஆனால் நீ ஒருபோதும் சிரிக்கக்கூடாது. உங்கள் தனியாக விட்டத போது வாழ்க்கை அழகானதாக இருக்கும். புன்னகைத்து பாருங்கள், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும். விவாதங்களும் மோதல்களும் அல்லது பிரச்சனைகள் கண்டு அஞ்சாதே. வானம் இடித்தாலும் அதிலிருந்து புதிய உலகம் பிறக்கும். வாழ்க்கையும் இப்படித்தான்.
நண்பனுக்கு உதவும் சுலபமானது, ஆனால் உங்கள் நேரத்தை அவனுக்கு கொடுப்பது வாய்ப்பு மிக அரிதானது. அதிக சிந்திக்கிறோம், குறைவாகவே உணர்கிறோம். கெடுதல் செய்ய அதிகாரம் தேவைப்படும், மற்றபடி அன்பிற்கு எதையும் சாதிக்கலாம். இது அவர் விட்டு சென்ற நமக்கான பொன்மொழிகள். அவர் இவ்வுலகை விட்டு சென்றாலும் நமக்காக ஒவ்வொரு நாளும் சிரிக்க வைத்து தான் இருக்கிறார். அத்தகைய மனிதரை காண்போம். ஒவ்வொரு நாளும் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அவர் வீடியோவும் அவர் விட்டு சென்ற பொன்மொழிகளையும் கேட்கும்போது மனதிற்கு புதிய ஒரு உலகத்தை பார்ப்பது போல் தோன்றுகிறது. இத்தகைய மனிதரை இழந்ததற்கு மிகவும் வருத்தமடைகிறேன்.